Aadhi Bharathi சீரியலில் ஒரு வேறு லெவல் promo வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதியை வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம ஐடி ஆஃபீஸர்ஸ் எல்லாம். நீங்கள் எந்த கேள்விக்கு எதுவுமே பதில் சொல்லலைன்னா நான் உங்களை வந்து கைது பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து பாரதி வந்து என்ட்ரி ஆகிடுறாங்க. என்ட்ரி ஆகினோடனே ஒரு நிமிஷம் சார், இவன் எங்கள் அக்கௌண்டன்ட் வந்துட்டாங்க, நான் அழைச்சிட்டு வந்துட்டேன், இவங்ககிட்ட எதுவாக இருந்தாலும் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுக்காங்கன்னு கேசவன் வந்து சொல்கிறாங்க. இதை பார்த்தோன்னா ஆந்தக்கண்ணன் வந்து அச்சே கரெக்டான சமயத்தில் இந்த பாரதியை அழைச்சிட்டு வந்துட்டாங்களே, சரி அவள் அழைச்சிட்டு வந்தால் மட்டும் என்ன, அவளே வேலைக்கு புதுசு தானே, எதுவாக இருந்தாலும் கண்டுபிடிக்கவா முடியும், அது மட்டும் இல்லை வேலையை விட்டுட்டு வேறு போயிருக்கேன், இப்போ ஏனோ தானோன்னு தான் வேலை செய்வா, எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு ஆந்தக்கண்ணன் தைரியமாக இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து பாரதி வராங்க. ஆமாம் நீங்கள் யார் அப்படின்னோடனே நான் தான் இந்த கம்பெனியோட அக்கௌண்டன்ட்டு அப்படின்னு சொன்னோன்னே, சரி இந்த டாக்குமெண்ட்ஸ் ஃபைல்ஸ்லாம் இல்லை எங்கே இருக்குது அப்படின்னோன்னா ஒரு நிமிஷம் இருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட் காப்பி எல்லாமே வந்து ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணி சிஸ்டமில் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ரெடி பண்ணி ஆல்ரெடி இருக்கிற காப்பியை வந்து எல்லாம் எடுத்து கொடுத்துட்டாங்க. அதெல்லாம் சரி, 6 மாதத்துக்கு உண்டான டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்குது, இப்போ கடைசி 1 மந்த்துக்கு உண்டான டீட்டெயில்ஸ்லாம் எதுவுமே இல்லையே அப்படின்னு கேட்டோன்னே, சார் இப்போதைக்கு 6 மாதம் வந்து அப்டேட் ஆகிருக்கு சார், மேற்கொண்டு அப்டேட் பண்ணணும், அப்டேட் பண்ணி முடித்தோன்னே நாங்கள் உங்களுக்கு தரேன், அன்றாட அப்டேட் பண்ணி வச்சுக்கிறதுக்கு இது என்ன சார் எப்படி ரெடி ஆகும், ஆல்ரெடி இருக்குது, டேலி பண்ணி ஃபினிஷ் பண்ணணும், எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்ட்டு பவானியோட ஆள் வந்து ஆதியை வந்து அரெஸ்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, சார் கூட வந்திருக்கவங்க எல்லா ஸ்டாஃபும் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன் சார் இவ்வளோ அவசரப்படுறீங்க பறக்குறீங்க, அவர் தான் வந்து டீட்டெயில்ஸ் ஆக 6 மாதம் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க, அது எல்லாமே ப்ராப்பராக இருக்குது, அதுக்கப்புறம் மேற்கொண்டு 1 மந்த்து அப்டேட் பண்ணுறது வந்து நாளைக்கு சப்மிட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க, இதுக்கு மேலே என்ன சார் வேணும், ஒரு நாள் தானே டைம் கேட்குறாங்க, அதுவும் ஆல்ரெடி டீட்டெயில் வச்சுருக்காங்க, வச்சுருக்கதை டேலி பண்ணி கொடுக்கணும்னு தானே சொல்கிறாங்க, அப்போ வந்து அவங்களுக்கு மேலே எந்த தப்பும் இல்லை, ஒரு நாள் தானே சார் இருக்குது, 1 மந்த் வந்து அதையும் நாளைக்கு சப்மிட் பண்ணுறேங்கிறாங்க, ஒரு வேளை நாளைக்கு அந்த மந்த்து சப்மிட் பண்ணுறதுல வந்து ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா நம்ம மேற்கொண்டு ஃபர்தர் ப்ரொசீடிங் பண்ணலாம் அப்படின்னு அவரை கன்வின்ஸ் பண்ணிடுறாங்க. சரி நாளைக்கு ஒரு நாள் தான் டைம், அதுக்குள்ளே வந்து எல்லா டீட்டெயில்ஸையும் கண்டுபிடிச்சி எனக்கு வந்து சப்மிட் பண்ணணும், இல்லைன்னா ஆதி உங்களை வந்து நான் வந்து அரெஸ்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க சார் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம பாரதி. அவங்க எல்லோரும் கிளம்பி போனோன்னே இதை வந்து ஆந்தக்கண்ணன் வந்து ஃபோன் பண்ணி சொன்னால் அந்த அம்மா வேறு பவானி திட்டும், இவ வேலை செய்கிறத வந்து பார்த்தா நிச்சயமாக கண்டுபிடிச்சிருவாளோ, எல்லா ஃபைல்ஸையும் முடித்து சப்மிட் பண்ணி ஆதியை காப்பாற்றிடுவா போலையே அப்படின்னு சொல்கிறாங்க. நைட்டு 10 மணி ஆகுது, இன்னும் பாரதி வந்து விடாமல் வந்து சிஸ்டமில் வந்து ஒர்க் பண்ணி எல்லா டீட்டெயில்ஸும் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதான் வந்து இந்த கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் நான் ஒன்று கேட்குறேன்னு சொல்லாத, கொஞ்சமாவது சாப்பிட்டுட்டு எதுவாக இருந்தாலும் வேலை பாரு அப்படின்னு சொன்னோன்னே, நீ என்னை உண்மையாகவே ஃப்ரெண்டாகவே ஏற்றுக்கல, நீ என் ஃப்ரெண்டாக ஏற்றிருந்தேன்னா உங்கள் அங்கே பார்க்கில் ஏதோ நடந்திருக்கு உங்கள் 2 பேருக்குள்ளே, அது என்னங்கிறது என்கிட்ட சொல்லவே மாட்டேங்கிற, நீ வந்து ஏதோ என்னை வந்து just like that office colleague மாதிரி தான் நினைக்கிற, உண்மையான ஃப்ரெண்டாக நீ நினைக்கவே இல்லை, ஏய் சும்மா இருயா, நாளைக்கு சப்மிட் பண்ணணும், நீ வந்து இந்த நேரத்தில் வந்து தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, இதுவும் தேவையான பேச்சு தான், வாழ்க்கையில் வந்து ஒரு சாப்பிடணும், சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னோடனே கேசவன் வந்து கரெக்டாக காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க பாரதிக்கு. பாரதி வேணாங்கிறாங்க, ஆதியும் வேணாங்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஏன் தான் இப்படி இருக்கீங்களோ, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே வந்து ஏதோ ஒரு பிரச்சனைன்னு மட்டும் தெரியுது. அதை வந்து உண்மையை சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டால் மட்டும்தான் வந்து இந்த பிரச்சனை சால்வ் ஆகும், தவிர மற்றபடி வேறு எதுவும் ஆகாதுன்னொன்னா ஆந்தக்கண்ணன் வெளியில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. பவானி கிட்ட சொல்கிறது தான் நல்லது, எப்படியும் வந்து திட்ட தான் போகிறாங்க, அதுக்கு முதல்ல இப்பயே சொல்லி வைப்போம் அப்படிங்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ முடிக்கிறாங்க.